திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செப்டம்பர் பதினோராம் தேதி வருகை தரவுள்ளார். அவரை வரவேற்கும் முன்னேற்பாடுகள் தொடர்பாக தாராபுரம் முருகன் மண்டபத்தில் அனைத்து கட்சி ஆலோசனைக் கூட்டம் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான சி. மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அதிமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்துடன் நடைபெறும் எடப்பாடி பழனிசாமி பயணத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்க கேரள சண்டை மேளம், தமிழக தப்பாட்டம், பறையடி, மயிலாட்டம், வானவேடிக்கை, பிளக்ஸ், பேனர், போஸ்டர் உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யவும் மக்களை ஒன்று திரட்டவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்றும் திருப்பூர் மாவட்டத்தை அதிமுகவின் வலுவான கோட்டையாக மாற்ற வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக அவைத்தலைவர் பி கே ராஜு, மாவட்ட கழக இணை செயலாளர் சத்தியபாமா, ஒன்றிய செயலாளர்கள் ஜி ஆர் பாலகுமாரன், குண்டடம் செந்தில்குமார், கோவிந்தாபுரம் ரமேஷ், மூலனூர் செல்வகுமார், செல்வரத்தினம், நல்லாம்பாளையம் செல்வகுமார், த மக காளிதாஸ், பாஜக சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் தாராபுரம் அதிமுக நகர செயலாளர் ராஜேந்திரன் நன்றியுரை கூறினார்.